விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலா?
தேர்தல். ஆ, விறுவிறுப்பானாவே சட்டசபை தேர்தல் தானே, தேர்தல் தானே.
தேர்தலுக்கு டைம் இருக்குன்னு சட்டப்பேரவை கூட்டத்தொடர்னு சொல்ல வந்தேன்.
கூட்டத்தொடர் கூட்டத்தொடர்.
ஆமாம், கொஞ்சம் இருங்க பாஸ், இன்னும் டைம் இருக்கு, இருங்க பாய், இப்பயே அழாதீங்க பாய் அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்ல வேண்டிய, உங்கள்கிட்ட சொல்லல, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு.
ஆ, இருங்க பாய். ஏன் பாய்? ஆ, ஏன் என்னாச்சு? இது புது சட்டம் போட்டிருக்காங்களா அழுவக்கூடாதுன்னு?
அழுவக்கூடாதுன்னு சட்டம், புள்ளி பண்ணக்கூடாதுன்னு சட்ட மசோதா கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை இவர்கள் வந்து ஏற்றுக்கொண்ட பாடில்லை.
ம்,
அதனால் மீண்டும் மீண்டும் you 2 Brutus வந்து
ஏன் என்னாச்சு? என்ன புள்ளி பண்ணாங்க?
எடப்பாடி பழனிசாமி திரும்பி புள்ளி பண்ணியிருக்காங்க சட்டப்பேரவை கூட்டத்தொடரில்.
அப்படியா? அவர் ஒரு வந்து வெள்ளேந்தி அமைச்சருங்கிறதுனால தானே நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டே
அவர் வந்து ஒரு தற்கொலை இது, அவர் ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஆளுங்கிறதுனால நீங்கள் வந்து அவரை ஈஸியாக மேய்ச்சி போடுறீங்க நீங்கள்.
அப்படி சொல்லுங்க.
ஆ,
அதிமுகவுக்கு வந்து நீட் விலக்கை கொடுத்தால்தான் கூட்டணி அப்படின்னு சொல்ற தகுதி இருக்கா முதல்வர் கேட்டாரு.
ம், அப்படின்னு யார் கேட்குறா? அப்படியா?
ஆமா, அது மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு ஏறி ஒரு மீன் மீச்சிருக்காரு.
அதுக்கு ஐயா என்ன பதில் சொன்னார்? ஆ
நாங்க ஒன்றும் ஏமாத்தி ஆட்சிக்கு வரல, உங்களை மாதிரி 2026ல மட்டும் இல்லை 31 வந்தாலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு புலிகிட்டா தெரிஞ்சோம்.
ஆ,
போன வாரம் சொல்லிட்டு இந்த வாரம் போய் கூட்டணி வச்சிருக்கியே, உனக்கு வெக்கமா இல்லையா?
அப்படியா அப்படின்னு யார் கேட்டா?
ஓப்பனாகவே கேட்டுட்டாரு முதல்வர். இப்படி ஆமா, இப்படி பல்வேறு
அப்படியா? இதுக்கெல்லாம் என்ன சொன்னாப்புல நம்ம தற்கொலை இது இன்னசென்ட் வெள்ளச்சாமி, சி இன்னசென்ட் பழனிசாமி. என்ன ஏன் ஊர?
அப்படின்னு ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி கண்ணீர் இல்லாமல் அழுது இருக்கிறார், சத்தம் இல்லாமல் கதறி இருக்கிறார்.
ஆ, என்னப்பா சொல்ற?
அந்த தொகுப்பு தான் அந்த வீடியோ உண்மையிலுமே.
உண்மையிலேவா?
சரி, ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் எந்த வீடியோ வேணும்? அடித்த வீடியோ வேணுமா, அழுத வீடியோ வேணுமா?
என்னப்பா அவர் எதிர்த்து இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காருன்னா அவர் எதிர்த்து பேசியிருப்பாரு தானே?
அதுதான் ஏற்று தான் பேசியிருக்கிறாரு, அழுது இருக்கிறாரு ப்ரெஸ் முன்னாடி.
எங்க பேசியிருக்காரு? என்ன அது
எல்லா கட்சியும், திமுக மட்டும் இல்லைங்க, திமுக கூட்டணி கட்சியெல்லாம் கூப்பிட்டு வச்சு மண்டையிலே கொட்டுறாங்க அப்படிங்கிறாரு.
அப்படின்னாரா?
அப்படியே அழுது இருக்கிறாரு.
யாரு?
யாரு?
வெள்ளந்தி பழனிசாமி.
ஆமா, பாக்குறீங்களா?
ஆ, போடுங்க.
அந்த கிளிப் போட்டு விடுங்க.
எப்ப பார்த்தாலும் திமுக காரரும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி, அண்ணா திமுக பாரதிய ஜனதா எல்லா அறிக்கையும் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த அறிக்கை விடுறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த அறிக்கை விடுறாங்க. இன்றைக்கு முதலமைச்சர் இப்படி துடி துடிக்க பேசுறார்.
சரி, ஏன் அழுகிறீங்க? அழாதீங்க அழாதீங்க. ஏன் ஏன் பேசும்போது
ஆமா, கொஞ்சம் இதாக தான் கொஞ்சம் சோகமாக தான் பேசுகிறாப்புல. ஆ,
கதறல் காதல் கேட்குதா இல்லையா கண்ணீர்?
அதாவது இந்த கூட்டணியை பார்த்து நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறாரு.
ம்,
இல்லை,
நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், நாங்கள் யாரு கூட வேணாலும் கூட்டணி வைப்போம் ஐயா.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
இல்ல
வாக்காளர் பெருமக்களே, இதையெல்லாம் நோட் பண்ணிக்கிடுங்க. யாரு கூட வேணாலும் கூட்டணி வைப்பாங்களாம்.
இதுக்கு நானே ஈஸியா பதில் சொல்லிடுவேங்க.
என்னது சொல்லுங்க பாப்பா.
இது நானே சொல்லிடுவேனே.
பாம் இப்போ நீங்க தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாம் அஸ்துங்க.
இல்ல, உங்க ஏடிஎம்கேல உள்ள உங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தான் நாங்க சத்தியமா, என் தாய் மீது சத்தியம், என் முன்னாடி பிள்ளை மேல சத்தியம், இனிமே நாங்க அறவே bjp கூட கூட்டணி வைக்க மாட்டோம்.
ம் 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 அப்படி வச்சா எங்களை எல்லாரும் எம்ஜிஆர்னு கூப்பிடுங்க அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க.
அப்படி கூட்டணி வச்சா அப்படி கூட்டணி வச்சா அது தற்கொலைக்கு சமம்னு நீங்க தான் சொன்னீங்க. நிறைய பேர் 4-5 தலைவர் அப்படியே பின்னாடி நிக்கிறீங்க சொல்லியிருக்காரு.
இவரே சொல்லியிருக்காரு. இவர் இல்லை இவர் சொன்ன வீடியோ வேணா போடுவோமா?
அது மட்டும் இல்லாம 2031 வரைக்கும் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிங்களே.
நீங்க தான் ஆப்பத்தை சுத்திக்கிட்டே சொன்னீங்க, நான் மறந்துட்டீங்களா?
அப்ப எந்த அடிப்படையில இப்ப பிரேக் பண்ணி இப்ப நீங்க bjp கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல.
ம்
எல்லாரும் கேட்பாங்க, அசிங்கமா கேட்பாங்கல்ல, உங்க நேர்மை எங்க போச்சுன்னு.
ஈடியால அடிப்படையில, ஐடியால அடிப்படையில, கொடநாடு கேஸால அடிப்படையில, இவ்வளவு அடிப்படையில நான் கூட்டணி வச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறாரு.
இல்ல இல்ல இல்ல, உங்க அரசியல் நேர்மை என்னவாயிற்று அப்படிங்கிறத உங்களை அம்பலப்படுத்த வேண்டியது எல்லா கட்சிகளோட பொறுப்பு தானே.
ம் ம்
அதைத்தான் அவங்க செய்யறாங்க. உங்க வாக்கு சுத்தம் என்னாச்சு? நான் bjp கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்படி வச்சுட்டு பள்ளி இழிக்கிறீங்களே, உங்கள் அரசியல் நேர்மை என்ன ஆயிட்டுன்னு எல்லா கட்சியும் கேட்க தான் செய்வாங்க.
ம் ம் துளசி வாசம் மாறலாம், தவசி வாக்கு மாறலாமா?
ஆமா, அப்ப எல்லாம் நாங்க உட்பட அதானே கேட்கிறோம், அதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த அடிப்படையில நீங்க வந்து
எதிர்கட்சி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஐயா சத்யா தான் கேட்கிறாரு.
ஆமா கரெக்டாக கேட்டேன் எல்லாமே.
கேளுங்க கேளுங்கிற நானு.
அதான் எந்த அடிப்படையில நீங்க வந்து கூட்டணியை வந்து bjp கூட வச்சீங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதுக்கு சரியான பதில் இல்லை. நாங்க அப்படி வைப்போம் இப்படி வைப்போம் மழுப்பல் பதிலா இருக்குது. நேர்மையா தர்க்கமா இல்லைங்க, இந்த இடத்துல மாத்திட்டாங்கங்க, இந்த இடத்துல நாங்க முரண்பட்டோம், இப்போ நாங்க இதை ஒண்ணு சேர்ந்துட்டோங்க, எங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை இல்லை, இது வந்து இயல்பான கூட்டணி தான் அப்படின்னு எந்த கருத்தியல் அடிப்படையில ஒண்ணு சேர்ந்தீங்க?
ம் ம் ம்
இப்போ வந்து எந்த கருத்தியல் அடிப்படையில பிரிஞ்சிங்கன்னு முன்னாடி சொன்னீங்கல்ல, எங்க தெருவில் போனால் அடிக்கிறாங்க, எங்களுக்கு இல்லை, எங்க மைனாரிட்டி ஓட்டு கிடைக்க மாட்டேங்குது, ஜெயிக்க வைக்க முடியல, தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க, சனியை ஒளிஞ்சுது, பீடை ஒளிஞ்சுதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எந்த இடத்துல பீடை திரும்ப சேர்த்துக்கிட்டீங்க, எந்தெந்த சனியை ஏன் சேர்த்தீங்க அப்படின்னு விளக்கம் கொடுங்க.
கருத்து இல்லாம கொடுங்க அப்படி இல்லாம சொல்லியே.
அப்போ அது வரைக்கும் விளக்கம் கொடுக்கலன்னா நீங்க வந்து நேர்மை இல்லாத ஒரு அரசியல்வாதியாக தெரிவீர்கள். அதைத்தான் எல்லா கட்சிகளும் எக்ஸ்போஸ் செய்வாங்க.
முதல்வர் மட்டும் கிடையாது, முக்குக்கு முக்கு அதைத்தான் இன்னும் பேசுவாங்க.
ஆமா, எல்லாரும் தான் சொல்லுவாங்க.
ஆமா, இல்லை இப்ப இதுல
உங்களை இந்த உலகத்திலே உங்களை நம்பின ஒரே ஒரு ஆளு எஸ்டிபிஐ தான்.
அதை தான் சொல்ல வந்தேன். இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன், இப்போ நான் அதான் சொல்ல வந்தேன்.
அவங்களே காரி துப்பிட்டு கிளம்பிட்டாங்க.
இப்போ நாங்கள் யாரு கூட வேணாலும் அதிமுக கூட்டணி வைப்பான் அப்படின்னு ஒரு தோசையை சுத்துறீங்களே, இந்த தோசையை நெல்லையார்ட்ட சுட்டு காட்டுங்க, சரியா? நெல்லையார்ட்ட சுட்டு காட்டுங்க. இதே கூட்டணி அறிவிச்சதுக்கு அப்புறம் இங்க சென்னையில அவங்களோட அலுவலகத்துல பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. நெல்லை முபாரக் அவர்கள், அவர் உள்ளிட்ட அவங்க கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள் இல்லை, எல்லாருமே வந்து நான் சொன்னது கூட்டணி அறிவிச்சப்ப, யார் அதிமுகவுடன் கூட்டணி அறிவிச்சாங்க இல்லையா, அப்போ வந்து நடந்தது.
அறிவாலயம்லாம் போயிட்டு போயிட்டு வந்தாரு.
அப்போ ரூட்ஸ் Tamil ல இருந்து தோழர் அரவிந்த், நானு எல்லாரும் போகிறோம், ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறோம். அப்போ வந்து ஐயா எந்த நம்பிக்கையில் ஐயாவை நீங்கள் எந்த நம்பிக்கையில் அதிமுகவோட கூட்டணி நிற்கிறீங்க, அவங்க பாஜக எதிர்க்கவே மாட்டேங்கிறீங்களே, எந்த எதிர்ப்புமே கிடையாது, எல்லாமே சாஃப்டாகவே இருக்கே, எதுக்கு அமித்ஷாங்கிற பேரை சொல்ல பயப்படுறாரு அப்படின்னு கேட்டப்ப அவர் நெல்லை முபாரக் அவ்வளவு தூரம் அவருக்காக வந்து பரிஞ்சு பேசினார்.
முட்டு கொடுத்தாரு.
ஆமா, அவ்வளவு பரிஞ்சு பேசினார் அவரு. இல்லைங்க அப்படிலாம் நம்ம எடுத்துக்க முடியாது, எல்லாமே வந்து கோபமா பேசினார், அவர் பேசுவாருங்க, அவருக்கு அந்த எண்ணம்லாம் இப்போ இருக்குது அப்படின்னு அவ்வளவு தூரம் வந்தவர் பரிஞ்சு பரிஞ்சு பேசினாரு. ஏன்னா விட்டுக்கிட்டு மடக்கி 4-5 கேள்வி அரவிந்த் நான் கேட்டோம், மாறி மாறி நாங்கள் தான் கேட்டோம்.
என்னைக்கு
இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, நீங்க நம்புங்க, நாங்க நம்புன மாதிரி நீங்களும் நம்புங்க அப்படின்னாரு. இப்ப அந்த மனுஷன் அவ்வளவு தூரம் வந்து அவங்க அவங்க சமுதாய மக்களையும் அவ்வளவு பேருக்கு அவங்கள்ட்ட போய் பரிஞ்சு பேசினாரு. இப்ப அந்த மனுஷனுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல சொல்ல முடியாது, அதான் போயிட்டாரு.
இல்ல இப்ப யாரு கூட வேணுமாலும் நாங்க போவோம் அப்படிங்கிறீங்கல்ல, அப்ப அவர்கிட்ட சொல்லுங்கிற நாங்க யாரு கூட வேணுமாலும் போவோம் அப்படின்னு. இப்ப அவரு எஸ்டிபி நெல்லை முபாரக் அவர்கள் தான் இப்ப மூஞ்சி கொண்டு போய் எங்க வச்சுக்க போறாரு
திமுக போயிட்டாரு அவரு. திமுக ஆதரவு வந்துட்டாரு இல்லையா?
திமுக ஆதரவுலாம் அவர் இன்னும் வெளிப்படையா சொல்லல. பட் இருந்தாலும் இப்ப அவர் ரெக்ரெட் பண்ணிருப்பாரு,
அறிவாலயம் சும்மா போவாங்க, டீ சாப்பிட போவாங்களா அறிவாலயத்துக்கு?
அது சும்மா போயிட்டு வர்றதுதான்.
என்ன நீ
ஏன் அவர் வந்து ஒரு முதல்வர், முதல்வரை பக்கம் யார் வேணாலும் போகலாம் அறிவாலயத்துல, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
அவர் போய் கூட்டணின்னு இவரு சொன்னாரா, கூட்டணி உடன்படிக்கைன்னு அது பேசாத வரைக்கும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இல்லை இல்லை,
ஒருவேளை அவங்க வந்து கூட்டணிக்கு ஆதரவு, இப்போ இவர் தமிமுன் அன்சாரி இருக்காரு, அவர் வந்து அப்போ நான் 24 எலெக்ஷன்லேயே சொன்னார் நினைக்கிறேன்ல, 24லயா இல்லை இப்போ இங்கே சமீபத்தில் சொன்னார், இடைத்தேர்தலில் சொன்னாங்க வெளியிலேருந்து ஆதரவுன்னாரு அவரு.
ஆமாம், 21.
நாங்கள் கூட்டணிக்குள்ள இல்லை, ஆனால் ஆதரவு நிலைப்பாடு கட்சி வந்து அவங்களோட ஆதரவு அந்த மாதிரி அவர் சொன்னாங்கன்னா அதை நம்ம தொடர்ந்து அதுக்கப்புறம் பேசுவோம். ஆனால் மேட்ரு இதுதான், யாரு கூட வேணாலும் போவோங்கிறத நீங்கள் நெல்லையார்ட்ட சொல்லியிருக்கணும். கூட்டு போய் அவர் வச்சாருல மாநாடு, அந்த மாநாட்டுலேருந்து நம்ம மக்கள் எல்லாரும் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும், அதிமுக ஆறு கூட வேணாலும் நாங்கள் போவோம். அன்னைக்கு நீங்கள் எப்படி தோசை சுத்தலையே, ஏன் நீங்கள் அப்படியா தோசை சுத்துனீங்க?
நாங்கள் யார்
26ல மட்டும் இல்ல 31லயும் கிடையாது. நீங்க தானே பஸ் பேசிட்டு இருக்கிறீங்க, அப்ப உங்கள்கிட்ட தான் கேட்பாங்க. கட்சியில இருந்தா கேள்வி கேட்க தான் செய்யும். இல்ல நான் என்ன கேட்கிறேன், எல்லா கட்சியும் அறிக்கை விடுறாங்க, எல்லா கட்சியும் கட்சியில இருந்தா அறிக்கை விடத்தான் பஸ் செய்வாங்க.
இல்லை இல்லை, நீங்க மத சண்டா இருந்தா, நீங்க வந்து வெள்ளந்தியா இருந்தா மக்களை ஏமாத்துனா, பொய் சொன்னா உங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது இங்க இருக்கிற சக கட்சிகளோட வேலை.
வெள்ளந்தியா இருந்தா ம் ம் இல்லை இதையும் தாண்டி நான்
அதைத்தான் செய்யறாங்க. bjp யோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி கூட்டணி வச்சீங்க? எந்த அடிப்படையில் கூட்டணி வச்சீங்க?
வேற ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ இது கட்சிகளுடைய அடிப்படையான விஷயம், அதெல்லாம் ரைட், அதெல்லாம் அரசியல் தெரிஞ்சவங்கள்ட்ட பேசணும். எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் பேசக்கூடாது.
ஏன்
அரசியல் தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுங்க, அவர்கிட்ட ஏன் பேசுறீங்க?
என்ன இருந்தாலும்
அவர் இந்த சரி ரைட், நான் விஷயத்துக்கு வரேன். மேட்ரு என்னன்னா, bjp கூட கூட்டணி போறத திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் விமர்சிக்குது. கம்யூனிஸ்டுகள் எங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அறிக்கை விடுறாங்க, விசிக அறிக்கை விடுறாங்க, அவங்க அறிக்கை விடுறாங்க.
விசிகா
முதல்வர் வந்து இப்படி பேசுறாரு அப்படின்னா பேசதான் செய்வாங்க. ஏன் பேச செய்வாங்கன்னா, பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி அதனுடைய கொள்கை, அதனுடைய சட்டத்திட்டங்கள், அது கொண்டு வர்ற திட்டங்கள்ல இருந்து அறிவிக்கிற எல்லா விஷயங்களும் யாருக்கு சாதகமா இருக்குது? வெகு மக்களுக்கு எதிர்ப்பா இருக்குது.
விலங்குகளுக்கு ஆதரவா இருக்குது,
கோமாதாக்கு மட்டும் மக்களுக்கு எதிர்ப்பா இருக்குது.
மக்களுக்கு எதிர்ப்பா இருக்குது,
உதாரணத்துக்கு
சூடு சுரணை உள்ள மக்களுக்கு எதிர்ப்பா இருக்குது.
நீட்டு ஒரு மக்கள் விரோத நடவடிக்கை.
ஆமா.
நீட்டுக்கு எதிர்த்து நீங்க எங்கேயா பேசியிருக்கீங்களா? 2017 யாரு கையெழுத்து போட்டு வந்தது? யாரு தலைமையில் ஆட்சி இருக்கும்போது வந்தது?
எப்பா முந்தா நாள் நீட்டை எதிர்த்து நீட் சாவை தடுக்கிறதுக்கு மாணவர் அணி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களே அதிமுகவில்.
அதுக்கே நான் தனி வீடியோ போடணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே இந்த ஒப்பாரி அவர் வைக்க நான் அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டேன். கொஞ்சமாக கூச்ச நாச்சானாமா இவர் போய் வந்து இரங்கல்
நீட்னால ஒன்றும் பாதிப்பு இல்லை, நீட்டு எழுதுங்க, நீட் எழுதிதான் ஆகணும், நீட்டை இன்னும் தடுக்க முடியாதுலாம் பேசி வச்சிருக்கிறாப்புல.
இதெல்லாம் விட ஒரு உச்சபட்சம் ஒன்று பேசியிருக்கிறாரு.
என்னது?
நீட்னால ஏழை மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, ஸ்டாலின் அவர்கள் ஏழைக்கு எதுவுமே கிடைக்கூடாதுன்னு இப்படி பேசுறாருன்னு இதே எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையில பேசியிருக்கிறாரு.
ஆனா இன்னைக்கு வந்து நீட் விலக்க வேண்டும் என்று ஒப்பாரி வைக்கிறாரு.
இதுல ஏதாவது நியாயம் இருக்குதா?
அந்த வீடியோலாம் இருக்குது, அவரு கேட்ட வீடியோலாம்.
எப்ப அந்த நீட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சு எடப்பாடியார் பேசுற அந்த கட்ட போடுங்க.
இதையெல்லாம் நம்முடைய ஏழை மக்களுக்கு கிடைக்கின்ற நன்மை. ஆனா ஸ்டாலின் நீட் தேர்வுனால ஏழை மக்கள் பாதிக்கிறாங்க ஒரு தவறான பொய்யான பொய்ய பேசிட்டு வர்றாரு. அந்த ஏழை மாணவர்களையும் காப்பாற்றப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு.
நீட்டு ஏழைக்கானதுன்னு இப்போ பேசுனது நீங்க தானே? சரி ரைட், இதுக்கு அப்புறம் வருவோம். நீட்டு வந்து பாஜக வழியெங்க திணிக்குது, இன்னைய வரைக்கும் அது வந்து விடாப்பிடியா இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கு சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கு திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது அது இன்னும் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஆனா அவங்க தொடர்ந்து அதை எதிர்த்து தெரிவிச்சுட்டா இருக்கிறாங்க. சரி, ஒன்று. ரெண்டாவது வேளாண் சட்டங்கள். வேளாண் சட்டங்களுக்கு நீங்க முட்டு கொடுத்தீங்களா இல்லையா? இதே சட்டப்பேரவையில் யாருக்குங்க பிரச்சனை, என்னோட விவாதிக்க தயாரா அப்படி இப்படின்னு நீங்க தானே வர சுட்டீங்க. விவாதத்துக்கு எங்கேயாவது வந்தீங்களா? அப்புறம் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பற்றி புரிதல் இல்லை, அவர் தெரியாம பேசுறாரு. நீங்க அவரோட எங்கேயாவது உட்காந்து ஒரே மேடையில் விவாதிச்சிங்களா?
கடைசியில விவசாயிகளே உங்களுக்கு புரிதல் போயிட்டாங்க.
முடிஞ்சு போச்சு. அடுத்து சிஏஏக்கு வாங்க. சிஏஏக்கு ஓப்பனாக கேட்டீங்களா இல்லையா? எந்த இஸ்லாமியருங்கிறதுனால பாதிக்கப்படுறா, சும்மா இதையோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு யார் சொன்னது? சட்டப்பேரவையில் யார் முழங்குனது? இதே ஐயா எடப்பாடியார் அவர்கள் தானே.
அவருதான்.
அப்போ போய் சொல்லுங்க, போய் நெல்லையார்ட்ட கூப்பிட்டு போய் சொல்லுங்க, சிஏஏக்கு யாருங்க, என்னங்க இப்போ இஸ்லாமியருக்கு என்னங்க ஆகி போச்சு அப்படின்னு பக்கத்தில் அவரை கூப்பிட்டு சொல்லுங்க. அவர் ஒரு பக்கத்தில் இல்லையோ, ஒன்றும் ஒன்றும் முடியாது. ஓகே, இப்போ அடுத்து இன்னைக்கு எஸ்எஸ்ஏக்கு கொடுக்க வேண்டிய மாநிலங்களுக்கு வர வேண்டிய ஃபண்டு அதை கொடுக்காம நீ இந்தி திணிப்பை ஏற்றுக்க, மும்மொழி கொள்கை வந்து ஏற்றுக்க, அப்பதான் நான் காசு கொடுப்பேன்னு அவ்வளவு ஆணவமான பேச்சு. தமிழர்களை அன்டெமோக்ராட்டிக் அண்ட் அன்சிவிலைஸ்ட் அப்படிங்கிறாரு. மாநிலங்களவையில் எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா?
அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்க.
இல்ல மாநிலங்களவையில் எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா நீங்க?
ம்.
ஏன்னா மக்களவையில் உங்களுக்கு மக்கள் உங்களை நம்பல, மாநிலங்களவையில் தம்பிதுரை இருக்கார்ல, அவருடைய நேரத்துக்கு, அதான் அவருடைய நேரத்துக்கு எந்திரிச்சு, ஐயா ஒன்றிய அமைச்சர் இப்படி பேசியதாக நான் ஒன்றை கேள்விப்பட்டேன், இதை வந்து அஇஅதிமுக சார்பாக நான் வந்து கண்டித்துக் கொள்கிறேன் அப்படின்னு எங்கேயா பேசியிருக்காரா?
இருக்காரு இருக்காரு, அவ்வளவுதான். சொன்ன பேசுனா அடுத்த வாட்டி ராஜ்யசபா சீட்டு கிடையாதுட்டாங்க, அதனால பேச முடியாது.
அப்போ நீங்க போய் பதவியில பகுசா உட்காந்துக்கிறதுக்கு நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. இப்ப நான் லிஸ்ட் பண்ண இத்தனை சட்டங்களும் மக்கள் விரோத சட்டங்கள் இல்லையா? இப்படியான ஒரு மக்கள் விரோத சட்டத்தை ஒரு கட்சி கொண்டு வருதுன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனநாயக ரீதியிலும் மற்றும் சட்ட போராட்டத்தையும் நடந்து கொண்டிருக்கிற கட்சிகள், சூடு சொரணை உள்ள மக்களுக்காக இயங்குகிற கட்சிகள் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க.
உங்களை எக்ஸ்போஸ் செய்ய தான் செய்வாங்க.
ஆமா, இப்ப இதுக்கு எடுத்துக்கங்க, நீட்டுக்கு சட்ட போராட்டம் நடத்திட்டு திமுக.
நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப நம்ம தொடர்ந்து சொல்றதுதான், மருத்துவ மேற்படிப்புக்கு ஓபிசி மக்களுக்கு கிடையாதுன்னு சொன்னப்போ அதுக்கு வந்து வாதாடினது திமுகவும்.
இந்தியா முழுக்க அந்த இடஒதுக்கீடு சட்டத்தை வாங்கி கொடுத்து திமுக தான்.
ஆமா, திமுக வந்து முதல்ல விசிகா தலைவர் திருமா அவர்கள் பேசுறாரு, அதை பொறுத்து சட்ட போராட்டம் மாத்துறாங்க, அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இதே போல இடபிள்யூஎஸ்க்கு எதிராக திமுக வந்து சட்ட போராட்டம் நடந்துச்சு. கூடவே விசிகா அவர்களும் வழக்கறிஞர் போட்டு யோசிச்சு பாருங்க, விசிகா பொருளாதார ரீதியில அவ்வளோ பெரிய கட்சியா? பொருளாதாரம்னு அவங்களுக்கு பெரிய அளவில் இருக்கா? ஆனா அவங்க வழக்கறிஞர் போட்டு சட்ட போராட்டம் நடத்துறாங்க. ஆனா நீங்க இடபிள்யூஎஸ் கொடுத்து உங்களோட நிலைப்பாடு என்ன? உங்களோட நிலைப்பாடு என்ன? நீங்க எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா?
நான் சொல்றேன், bjp அதிமுக கூட்டணி அமைச்சு ஆட்சி வந்தா இடபிள்யூஎஸ் Tamilnadu டில் அமல்படுத்தப்படும்.
நடக்குமா இல்லையா?
நடக்கும்.
அவர் சொல்றாரு நாடாளுமன்றத்துல இதே அமித்ஷா சொன்னார்ல, நாங்க வந்து 2026 தேஜாக்கு வரும், வந்துச்சுன்னா நாங்க வந்து மும்மொழி கொள்கை அமல்படுத்துவோம்னு பேசினார்ல. நீங்க அவரோட கூட்டணி அறிவிப்புலால உங்களுக்கு மைக்கு கொடுத்தாங்களா முதல்ல? இல்ல நான் என்ன, நான் தெரியாம கேட்கறேன், நான் வந்து ரொம்ப சின்ன பையன், நான் தெரியாம கேட்கறேன்.
இல்ல,
உங்களுடைய அரசியல் அனுபவத்துல நீங்க பார்த்த அரசியல் அறிவிப்பு மேடைகள்ல எங்கேயாவது கூட்டணி அறிவிப்பு ஒருத்தரே வந்து கால் மேட்டை காலை போட்டு இப்படி போட்டுவிட்டு, கூட்டணி இந்த இவரு தான் வந்து சிஎம் கேண்டிடேட் இந்த ஊர்ல கூட்டணி ஆட்சி அமைப்பான், ரைட் எல்லாம் கிளம்புங்க இப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது கூட்டணி அறிவிச்சிருக்கிறாங்களா?
அது வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் வந்து, ஐ மீன் வெளி மாநிலத்துக்காரர் வந்து இங்கே அப்படி பேசுனதே கிடையாது.
ம் ம் எங்கேயாவது இந்த கூத்து நடந்திருக்கா?
இல்லை, 2 கோடி தொண்டர்கள் வச்சு பெரிய கட்சிங்கிறாங்க, உங்களை மதிக்கவே இல்லை, உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படிங்கிறாப்புல.
ம் என்ன
என்ன சண்முகம், என்ன சரியா போயிட்டு இருக்கா?
ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்காங்களே அப்படிங்கிறாப்புல.
எடப்பாடி பழனிசாமி அந்த மீட்டிங்க்கு போனதே அவனுக்குமே தெரியாதான். 5 மணி வரைக்கும் பொத்தி பொத்தி வச்சிருக்கானுங்க. மீட்டிங் எல்லாம் சேர் போட்டோன்னா இவர் எங்கடா இங்கே வந்து உட்காந்துருக்கிறாரு?
இவர்ரா அப்படிங்கிற
ஏ ஆறுமுகம் என்ன எங்கே பாக்க, பழனிசாமி என்ன இங்க அப்படின்னு வந்து திடுதிப்புன்னு போய் உட்காந்துருக்கிறாப்புல.
என்ன இங்கிட்டே அப்படி. இப்ப இவ்வளவு கூட்டம் நடக்குது. இப்ப இப்படி சட்ட போராட்டம் நடத்துகிற, ஜனநாயக ரீதியில போராட்டங்கள் நடத்துகிற கட்சி கோவப்பட்டு கேட்க தான் செய்வாங்க. அதுக்கான உங்கள்ட்ட நியாயம் இருக்கா? எது சிஏஏக்கு அவ்வளவு முட்டு கொடுத்தீங்கல்ல, உங்களால ஒரு நியாயம் சொல்ல முடிஞ்சுதா? வேளாண் சட்டத்தை தடை செஞ்சு அவங்களே வேளாண் சட்டத்தை வந்து ரிப்பீல் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆம், ஆனா இவரு பயங்கரமா விட்டு கொடுக்குறாப்புல.
எத்தனையான்னு சொல்லுவீங்க? இவர் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அதாவது bjp காரனே ஒளிஞ்சிட்டான், ஆனா இவரு பாரு என்னங்க அதுல பிரச்சனை இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு இவரு விட்டு கொடுத்துட்டு, ஹலோ பாஸ், சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க.
அப்ப Calm down, calm down, calm down. இல்லை, இப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் கூட நின்னவங்க கோவப்பட தானே செய்வாங்க. ஐயோ, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கோம், இது எவ்வளோ பெரிய போராட்டம், கூச்சமே இல்லாமல் போய் உட்காந்து அதை பாஸ் ஆகிறதுக்கு நீங்கள் தானே மாநிலங்களவையில் வந்து பெருமளவு உதவி பண்ணி உங்கள்கிட்ட கோவப்படத்தான் செய்வாங்க, கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா இதை வந்து யூடியூப் பிரச்சனை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் இந்த கூட்டணி அறிவிச்சப்ப இது முழுக்க முழுக்க மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, உங்களுக்கு எந்த வித மாற்று கருத்து இருந்தாலும் அதிமுகவுக்கு போடாதீங்க, போட்டிங்கன்னா அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வந்தது அப்படின்னா அது அப்படியே மாநிலங்களவையில் சீட்டாக கன்வெர்ட் ஆகும்.
ம்
கன்வெர்ட் ஆகிறப்ப மக்கள் விரோத சட்டங்களுக்கு அதன் மூலமாக அவர்கள் வாக்களிப்பார்கள். பாஜக என்ன சொல்லுதோ அதை அப்படியே தலையாட்டி கொண்டு கேட்பார்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்பயும் அதை தான் சொல்கிறோம். இவங்க எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா இது கண்டிப்பாக மக்கள் விரோத சட்டங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒப்புதல் அதாகத்தான் முடியும். நான் என்ன கேட்குறேன், இதில் இன்னொரு கேள்வி வேறு கேட்குறேன் எடப்பாடி அவர்கள். நீங்கள் மட்டும் பாஜகவோட கூட்டணி வச்சிங்கல்ல, அப்போ மட்டும் உங்களுக்கு இனிச்சுது, இப்போ மட்டும் என்ன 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 விளாடுறியா, என்ன மட்டும் திட்டுற அப்படின்னு ஒரு எவ்வளோ பெரிய கேள்வி சார், ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி.
இல்ல ஒரு கிடுக்கு கிடு கிடுக்கு கூடிய கேள்வி.
நான் தெரியாமல் இருக்கிறேன். இப்போ சமீபத்தில் வந்து கலைஞர் செய்திகளுடைய யூடியூப் பக்கத்தில் தொடர்ந்து வந்து திமுகவின் இளம் பேச்சாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் நடந்தது. அண்ணன் minor அண்ணா போய் கிளாஸ் எடுத்தார், இந்திராகுமார் அண்ணன், மில்டன் அண்ணன் இவங்கெல்லாம் போய் கிளாஸ் எடுத்தாங்க. அண்ணன் ஆராசா அவர்கள் வந்து கிளாஸ் எடுத்தார், ஐயா சுபவீ அவர்கள் பேசினார், திருச்சி சிவா எம்பி அவர்கள் பேசினார், தோழர் சூரியகிருஷ்ணமூர்த்தி அவர் பேசியிருந்தார்.
கோவில் இல்லைன்னு
அவர் வந்து ஒரு செஷனே நடத்தினார், அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் நம்ம இவங்க அருள்மொழி தோழர் பேசியிருந்தாங்க, தோழர் இவங்க பேசின மதியன் தோழர் பேசியிருந்தாங்க. இப்படி பல்வேறு பேர் பேசினது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் திருச்சி சிவா அவர்கள் வந்து பேசும்போது ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். நீங்கள் இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு நீங்கள் எல்லாம் போய் டிவி விவாதங்கள்லையோ பொது மேடைகள்லையோ பேசும்போது உங்களிடம் வந்து கேட்கலாம், நான் உங்களுக்கு அதுக்காக 2 உதாரணங்களை நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் வந்து 2 உதாரணத்தை சொல்கிறார். என்ன அப்படின்னா, திமுக கூட்டணி வைக்குது அப்படின்னா கூட்டணியில் இருப்பதற்காகவே அந்த கட்சி செய்கிற எல்லா விஷயத்தையும் ஆதரிச்சிருக்குதா, எதிர்க்கவே இல்லையா அப்படின்னா அது ஒருபோதும் கிடையாது. அதற்கு நான் 2 எக்ஸாம்பிளை சொல்கிறேன் அப்படின்னு அவர் வந்து விளக்கமாக சொல்கிறார். முதல்ல வந்து எமர்ஜென்சி காலத்தில் அவர் வச்ச கூட்டணியை பற்றி பேசுகிறாரு, அதுக்கு நான் பின்னாடி போவோம். அதே பாஜக கூட நீங்கள் கூட்டணி வச்சிங்க தானே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. பாஜகவுடன் கூட்டணி வச்சப்போ முரசொலி மாறன் அவர்களுடைய தலைமையில் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்து ஒன்று போட்டாங்க. அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமில் என்ன இருந்தது அப்படின்னா, ராமர் கோயில் கட்டப்படக்கூடாது, யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் அமல்படுத்தக்கூடாது, அதை பற்றி பேசவே கூடாது அப்படிங்கிற இந்த உத்தரவாதத்தை எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கூட்டணிங்கிறது செயல்பட்டது.
பேசக்கூடாது,
அந்த கூட்டணி செயல்படுவதற்கு பாஜகங்கிறது திமுகவின் கொள்கைக்கு நேர் எதிரானது இல்லையா?
ஆர்டிகல் ஆர்டிகல்
இது சமத்துவத்தை சகோதரத்துவத்தை பற்றி பேசுது. என்னைக்காவது வந்து பாஜக பேசுமா அதை? ஆனா எப்படி அவங்களோட உடன்பட்டு போறாங்க? அது ஒரு கூட்டணி கணக்கு.
இல்ல, அந்த கூட்டணி வச்சா கூட அதுக்கப்புறமா எப்ப கூட்டணி வச்சாங்க சொல்லுங்க. ஒரு வாட்டி கூட்டணி வச்சாங்க, சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சு, கூட்டணி விலகியாச்சு.
நான் என்ன சொல்றேன், அந்த கூட்டணி இல்லை, நான் அதை தான் சொல்றேன். அந்த கூட்டணி வைப்பதற்கு இவ்வளவு காரணம் இருக்கு, இவ்வளவு ப்ராசஸ் நடந்திருக்கு.
ம்
முரசொலி மாறன் அவர்களுடைய தலைமையில காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடப்பட்டு அதுல இவ்வளவு விஷயத்தை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த கூட்டணி பின்ன வாபஸ் வாங்குற வரைக்கும் இந்த செயல்பாடுகள் அங்கே நடத்தப்படலை.
ம்
ஓகேவா? குறைஞ்சபட்சம் நான் என்ன கேட்குறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ப்ரெஸ் மீட்லேயே மைக் கொடுக்கலையே, நீங்க அமித்ஷாட்ட பேசுவீங்களா? காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்து போடுவோம்னு சொன்னீங்கல்ல, எங்க போட்டாங்க?
போட்டிருக்காங்க, போட்டாங்களே தெரியாதா?
எங்க போட்டிருக்காங்க?
சம்மந்தி மேல கேஸ் போடக்கூடாது, என் மேல கேஸ் போடக்கூடாது, இருக்கக்கூடாது, வழக்கை பத்தி பேசவே கூடாது.
பையன் மிதுன் மேல கேஸ் இருக்கக்கூடாது, கொடநாடு கொலை வழக்கு பேசவே கூடாது. முக்கியமாக கொடநாடு கொலை வழக்கு பற்றிய இந்த ட்ராய் கொடுக்க வேண்டிய அந்த ஃபோன் கால் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கவே கூடாது.
இதுதான் அந்த 5 காமன் மினிமம் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்கப்பா.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் இதுதான்.
என்னப்பா நீ?
நீங்க பேசலாமா அதை பத்தி?
ம் இல்லை இப்படி சொல்லுங்க.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் நீங்க போடுவீங்களா? இல்லை, நான் என்ன கேட்கிறேன், முதல்வர் கேட்டதே நான் வந்து இன்னும் விரிவுபடுத்தி கேட்கிறேன். அவர் சொன்னார், நீட்டு விலக்கு சட்டப்பேரவையில் முதல்வர்கள் பேசுறாரு, நீட்டு விலக்கு கொடுத்தீங்கன்னா நான் உங்க கூட்டணிக்குள்ள வரேன் அப்படின்னு சொல்வதற்கு அதிமுகவுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு முதல்வர் கேட்கிறார்.
ம் அதான் சரியான ஆளா இருந்தா
நான் என்ன கேட்கிறேன், நீட்டு மட்டும் கிடையாது, நீட்டு மட்டும் பிரச்சனை, இருமொழி கொள்கையில கை வைக்க கூடாது, அப்படி இது பண்ணா நான் வாபஸ் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவதற்கு பாயிண்ட்.
EWS நான் கொண்டு வர மாட்டேன். ஆ
EWS நான் கொண்டு வர மாட்டேன், அது சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு எடப்பாடி பேசுவாரா? இதெல்லாம் காமன்,
வக்ஃபு சட்டத்தை கொண்டு வர மாட்டேன்.
அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
அதிமுக வந்தால் வக்ஃபுலாம் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும் சொல்லிட்டேன்.
ம்
ஈஸியாக ஒரு திருவு திருவி விட்டுருவாங்க எடப்பாடியை, பக்க பக்கம் நிப்பாப்புல.
திருவா அவரை ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்க கையெழுத்தையே நாங்கள் போட்டுட்டோம், ஃபைலை மட்டும் அங்கே கொடுத்துருங்க, உங்க கையெழுத்தையும் கூட போட்டு வச்சுட்டு நீங்கள் ஃபைலை ஃபார்வர்ட் பண்ண மட்டும் போதும்.
ஏன்னா அவர் வந்து ஒரு தர்க்கம், இது வெள்ளந்தியான ஒரு ஆள் அவரு, வெள்ளந்தி பழனிசாமி அவரு.
அப்படித்தான். ஆமாம். ஸோ இப்போ இந்த காமன் ப்ரோக்ராம்லாம் நீங்கள் போடுவீங்களா?
ம்
ஏன்னா ஏன் போட மாட்டாங்கன்னா அவங்க கட்சிக்கே அந்த பழக்கம் கிடையாது. நான் இப்போ முன்னாடி சொன்னதுக்கு வரேன்.
ஆமாம்,
திருச்சி சார் அவர்கள் பேசுகிறப்ப எமர்ஜென்சி காலத்தை வந்து காயின் பண்ணி சொல்றாரு, இதே போல காங்கிரஸோட கூட்டணி இருக்கிறோம், பெரும்பான்மை இருக்கிற நாடாளுமன்றத்தில், ஆனால் அவங்க எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றாங்க. Tamilnadu டிலேயே இந்தியாவிலேயே 48 மணி நேரத்திற்குள்ள கட்சியினுடைய செயற்குழு கூட்டி தீர்மானம் போட்டு அதற்கு பிறகு எமர்ஜென்சி எதிர்க்கணும்னு தீர்மானம் போட்டு அதற்கு பிறகு அங்கே இதில் கடற்கரையில் மிகப்பெரிய கூட்டத்தை அறிவிச்சு கலைஞர் அவர்கள் அறிவிச்சிட்டாரு. என்னன்னு, revoke emergency, restore democracy, release the political prisoners, எமர்ஜென்சியை திரும்ப பெற வேண்டும்.
எதிர்க்கிறோம். ம்
அதே போல் இது டெமோக்ரஸி ஜனநாயகத்தை கொண்டு வர வேண்டும். அதே போல பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும். எப்போ கூட்டணியில் இருக்கிறார் அவர், கூட்டணியில் இருந்து கொண்டே வந்து அவர் இதை வந்து பிரகடனப்படுத்துறாரு. இதை என்றைக்காவது அதிமுக எடப்பாடி பழனிசாமி விடுங்க, அதிமுக விடுங்க, இவங்க கட்சி தலைவர், தோற்றுவித்தவர், நிறுவனர் எம்ஜிஆர் என்ன பண்ணாரு?
ஓடி போய் உடனே இந்திரா காந்தி
ஆதரவு கொடுத்தாரு. அதிமுக திமுகவை நான் சொன்னேன், செயற்குழு கூட்டம் கூட்டினாங்க, கூட்டி தீர்மானம் போட்டாங்கன்னு. அதிமுகவும் எமர்ஜென்சி அறிவிச்சதுக்கு பின்னாடி செயற்குழுவை கூட்டுறது, கூட்டி என்ன தெரியுமா சொன்னிச்சு?
அஇஅதிமுக.
நாட்டிற்கு, நாட்டின் பாதுகாப்பிற்காக இந்த எமர்ஜென்சி தேவை, இந்திரா காந்தி அவர்களுடைய முடிவு மிகவும் சரியானது, இதை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதி இங்கிருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி போய் இந்திரா காந்தி அவர்கள் கையில் கொடுத்து நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு.
அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அவங்க எடுத்த முதல் நிலைப்பாடு என்னன்னா மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான கொள்கை.
ம் ம் உடனே இப்ப பாரு.
அப்ப என்ன பண்ணாப்புல, வெறும் அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த கட்சியை அனைத்து இந்திய, அப்படியே அனைத்து இந்தியன்னு போட்டா அது நேஷனல் பார்ட்டி.
ம் ம் அனைத்து இந்திய
இப்போ வந்து அண்ணா
கட்சி பேர்ல இந்திய வந்துருச்சுல்ல,
அப்ப இது வந்து என்ன தெரியுது, அதிமுக வந்து ஸ்டேட் Politics, ஸ்டேட் கட்சி கிடையாது, அது நேஷனல் Politics, அது நேஷனல் கட்சி அது.
என்ன தெரியுது? ஒரு தேசிய கட்சி, தேசிய கட்சி அது.
ஸோ அந்த அந்த இடத்துல அஇஅதிமுகன்னு மாத்தினாரு.
ம்
ஏன்னா கட்சியை கலைச்சி போடுவோம், எல்லாருக்கும் அடி உத விழுவோம்.
ம்
எப்படி வந்து திமுகவில் வந்து சிட்டி பாபு மாதிரி நிறைய ஆட்கள் உள்ள வச்சு குமுறினாங்களோ அதே மாதிரி ஏடிஎம்கே ஆட்களையும் எம்ஜிஆரையும் உள்ள வச்சு குமுறப்படும் என்று மிரட்டல் விடுத்ததால் தன்னோட கட்சியை வீரமாக மாற்றிக்கொண்டார்.
ரொம்ப சிம்பிள். கொள்கை இல்லை, துணிவு கிடையாது, நெஞ்சுரம் கிடையாது. ஒரு விஷயத்தை ஜனநாயகத்து என்னது இல்லை, ஜனநாயகத்துக்கு ஒரு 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 ஆபத்துனா அதுக்கு எதிர்ப்பு பேசுறதுக்கு துணிவு கிடையாது.
என்னடா எல்லாம் சினிமா டைட்டிலாம் சொல்ற,
அதுதானே மேட்ரு.
ஜனநாயகமும் துணிவும் வேற வேற தானே.
நீங்க அப்படி வரீங்க. ஸோ இப்படியா இருக்க ஒரு சூழல்லையும் அப்போ வந்து கலைஞர்கிட்ட கேட்டுருக்காங்க, கூட்டணியில இருக்கிறீங்க, கூட்டணியில இருந்துட்டு நீங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னா, ஐயா தோழமைங்கிறது வேறு, ஜனநாயகங்கிறது வேறு. ஜனநாயகத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் முதலாக அதுக்கு குரல் கொடுக்கிற இயக்கம் திமுக அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
அப்படியா ஜனநாயகத்து?
இப்படி ஜனநாயகத்திற்கு ஜனநாயகனுக்கு இல்லை.
ஓகே,
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்படியான ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டுகள் எம்ஜிஆர் பேசி நீங்க கேட்டிருக்கிறீங்களா?
இல்லையப்பா, நான் இதானே கேள்விப்பட்டிருக்கேன்.
முழக்கத்தையே அறிவிச்சாரு. வேண்டாம்
காமெடி வேண்டாம்.
சத்யா, காமெடி வேண்டாம். இப்படி என்னைக்காவது எம்ஜிஆர் பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிமுகவோட வரலாறுலேயே அது கிடையாது. ஏதாவது சொன்ன ஒரு ஃபேமஸான முழக்கம் கலைஞருடையது, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இவ்வளோ நான் என்ன சொல்ல, நீங்க வந்து கூட்டணி பற்றி இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கல்ல, எமர்ஜென்சி காலத்துல 71ல அவங்க வச்ச கூட்டணி, அதுக்கு பின்னாடி நடந்த சம்பவங்கள்ல இப்படி திமுக நிலைப்பாடு இருக்குது. அதுக்கு பிறகு எப்ப இவரோட கூட்டணி வச்சப்பையும் பாஜகவுடன் வந்து கூட்டணி வச்சப்பையும் இதுதான், வாஜ்பாயோட கூட்டணி வச்சப்ப இதுதான் நிலைமை. இப்படி திமுக ஒவ்வொரு முறை கூட்டணி வச்சப்பையும் முரண்பாடுகள் வந்தப்போ ஓப்பனா சொல்லியிருக்குது. இப்படி எங்கேயாவது எம்ஜிஆர் பேசியிருக்கிறாரா? அதிமுக பேசியிருக்கா? நீங்க பேசுவீங்களா? ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசத்தை விளக்குறதுக்கு தான் இவ்வளவு பெரிய நாடகம்.
இன்னொன்று ஒன்று கன்ஃபார்மு, நம்ம இவரு சொன்னா அப்படி இல்லை, ஜெயக்குமார் டிஜே.
என்னது டிஜே ராயபுரத்துல முடிசூடா மன்னனா இருந்தேங்க நான்.
அது மட்டும் இல்லை, என் ஓட்டு என்ன போறாங்கன்னா 40,000 ஓட்டு அவங்க லீடிங்கு, 40,000 ஓட்டுலேருந்து கழிச்சு தான் எனக்கு ஓட்டு எண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா 40,000 ஓட்டு எனக்கு வரவே வராது, முழுக்க சிறுபான்மையினர் ஓட்டு வந்து முழுக்க திமுகவுக்கு போயிடும் அப்படின்னு. அது வந்து ஜெயக்குமாருக்கு மட்டும் நடந்த அந்த கூற்று இருக்குல்ல, 234 தொகுதியில அதான் நடக்க போகுது இனிமே.
தொகுதியிலே ரிஃப்ளெக்ட் ஆக போகுது.
ஆமா.